ராஜராஜன் கிட்ட ஒரு அதிகாரி வந்து வம்பிழுக்கிறாங்க. இதை வந்து கார்த்தி பார்க்குறாரு. வேறு லெவலில் மாஸ் பண்ணிட்டாரு நம்ம கார்த்தி எப்போதும் போல். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. ராஜராஜன் மாட்டுக்கும் திருவிழாவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எத்தனை வருஷம் கனவுங்கிற மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மயில் வாகனமோ, ஆமாம் மாமா திருவிழாவில் இது மாதிரி ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, வாங்க சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. மாப்பிள்ளை சர்பத்து ஐஸ்கிரீம்னு எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க மாப்பிள்ளை, என் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மாமானா மாமா தான் அப்படின்னு சொல்லிட்டு சர்பத்து ஐஸ்கிரீமு எல்லாம் வந்து சின்ன பசங்க விளையாடுற விளையாட்டு ஜாமான்லேருந்து எல்லாம் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரும் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. திருவிழாவை வந்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க ஒரு பாட்டி வந்து ஜாமானை வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாமா ஊருக்கு வந்தால், அதுவும் கிராமத்துக்கு வந்தால் ஆரோக்கியமான சாப்பாடு இதெல்லாம் எப்பேற்பட்ட விஷயம், இங்கே இருக்கணும் தான் தோணுது. ஆமாம் மாப்பிள்ளை, எனக்கும் இங்கேயே இருக்கணும் தான் தோணும். பார்த்து மாமா இந்த விஷயம் அத்தை காதில் வந்து விழுந்துட போகுது. ஏன் மாப்பிள்ளை நிம்மதியாக இருக்கும்போது ஆவுனா உங்கள் அத்தைக்காரியை வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களே, விடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு அதிகாரி மட்டுங்க வராங்க. அந்த இடத்துல திருவிழாவுக்கு வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கையா, எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் மட்டும் வந்து இறங்குறாங்க. ஏகப்பட்ட கடையெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு மேல் இடத்துலேருந்து ஃபோன் வருது. நல்லபடியாக வந்து பார்த்துக்கியா, எந்த பிரச்சனையும் உன்னால் வந்துடக்கூடாது, நீ போனாலே பிரச்சனை வருது, இருப்பினும் நான் ஏன் உன்னை அமுச்சு வச்சுருக்கேன், பார்த்து கொஞ்சம் உஷாராக இரு சரியா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை வந்துச்சு நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி ஆல்ரெடி சொல்லி தான் வந்து வைக்கிறாங்க ஃபோனை. என்னையா இவர் வேற எப்போ பார்த்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருக்காப்புல, என்னையா பண்ணுறது, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அப்படிப்பட்ட விஷயங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நம்ம வந்த வேலையை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இங்கே எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, சுற்றி சுற்றி வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருங்க, ஏன்னா திருவிழானாலே பிரச்சனை எதுவும் வந்துடாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இங்கே இருக்கோம்னு சொல்லி ஃபுல்லாக வந்து அந்த இடத்துல பாதுகாப்புக்காக சுற்றி சுற்றி வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கடையாக வந்து இருக்குது. அப்போன்னு பார்த்து எதிர்த்தாப்புல ஏகப்பட்ட ஜாமானோட ஒரு அம்மா வந்து வராங்க. வந்துகிட்டு இருக்கிறப்ப இவங்க வந்து அவங்கள வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப, என்னம்மா என்ன வச்சுருக்க ஜாமானில், நான் வந்து பார்க்கணுன்னொன்னே எல்லா பொருளையும் வந்து பார்த்து பார்த்து அப்படியே வந்து கீழே வச்சிடுறாங்க. என்னையா நீங்கள் மாட்டி கீழே இறக்கி வச்சிட்டிங்கன்னா நான் எப்படி எடுத்து வைப்பேன், என்ன நினச்சிட்டு இருக்க, தேவையில்லாமல் என்கிட்டயே வந்து பேசுறியான்னு சொல்லி ரெண்டு ஜாமானை எடுத்து உடச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வந்து மயில் வாகனமும் நம்ம ராஜராஜனும் பார்க்குறாங்க. மாமா இங்கே இருக்க வேணாம் மாமா, போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாப்பிள்ள போகலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு இந்த பார்த்தாலே வந்து கேட்கணும் தான் தோணுதுங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராஜராஜன், வேணாம் மாமா நம்மளே வந்து ஊருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இதுவே அப்பாவாக இருந்தால் என்ன நடந்திருக்கும், கார்த்தி மாப்பிள்ளையாக இருந்தால் என்ன நடந்திருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது கரெக்டாக போகும்போது ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது நியாயமாக நடந்துக்கங்கிற மாதிரி ராஜராஜன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ யாரியா, இந்த ஊருக்கு புது ஆளாக இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, உனக்கும் இந்த அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம், என்னோட அம்மான்னு நினச்சிக்கோங்க, வயசானவங்க எல்லாரும் எனக்கு அம்மா தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா என்னையா உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லி அதிகாரியோட அசிஸ்டண்ட் வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ, உன்னை பார்த்தாலே வந்து சந்தேகமாக இருக்கே, யார் நீ முதல்ல அப்படின்னு சொல்லும்போது உனக்கும் இந்த ஏரியாவுக்கும் என்ன சம்மந்தங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேணாம். என்னது பிரச்சனை பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் மட்டும் போகலான் இருக்கிறப்ப, என்னையா என்கிட்டயே வந்து திமிரா வந்து பேசிட்டு இங்கேருந்து போயிடுவியா அப்படின்னு சொல்லி அதிகாரி வந்து கேட்குறாங்க. உடனே ஆப்போசிட்டில் இருக்கிறவர் நம்ம ராஜராஜன் வந்து, வேணாம் சார், நான் வந்து யதார்த்தமாக வந்து கேட்டேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுறலாம், நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறப்ப சட்டையை பிடிச்சிடுறாங்க. உடனே இதெல்லாம் தப்பு, என்னை பற்றி தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்கிட்ட பேசக்கூட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே யார் யா நீ, எப்பேற்பட்ட ஆள், உன்னை நான் இந்த இடத்துலையே வந்து பார்த்ததில்ல, நீ இந்த ஊருக்கும் இடத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஆள் மாதிரி தெரிகிற, இந்த ஊருக்கும் இந்த இடத்துக்கும் எனக்கு நல்லாவே சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் அவர் பேச்சை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்பன்னு பார்த்து மயில் வாகனம் பார்த்துட்றாங்க இது எல்லாத்தையும். அச்சச்சோ ஏதோ பிரச்சனை போலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா கார்த்தியை கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை நம்ம தான் அந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. மயில் வாகனமும் என்ன சார் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னையா நீ யார் மாப்பிள்ளை, நீங்கள் இங்கேருந்து போங்க, நான் இவரை கூட்டிகிட்டு போக தான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப கார்த்திங்கிற மாதிரி கத்துறாங்க. நம்ம மயில் வாகனம் அந்த இடத்துல கார்த்தி வந்து மாதம் வந்துடுறாங்க. உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு நான் விசாரிக்கணும், உன்னால தான் இங்கே பிரச்சனை வந்துருச்சுன்னு எல்லா பேப்பர்லேயும் வந்து எழுதியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக கார்த்தி வந்து நிற்கிறாங்க. சார் என்ன சார் இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது எதுவும் பேசாமல் நீ யாரியா, நான் இவரோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாரு நம்ம கார்த்தி. எனது மாப்பிள்ளையா, மாப்பிள்ளையா இருந்தால் ஆயிரம் விஷயத்தை வந்து கேட்டிருவியா, இவர் பிரச்சனை உள்ளவரா எனக்கு தோணுது, நான் விசாரிச்சு தான் ஆகணும். என்ன விசாரிக்கணும், இங்கேயே விசாரிங்க, நீங்கள் பாதுகாக்க தானே வந்திருக்கீங்க, உங்களோட கடமை இங்கேயே வந்து விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நீ யாரியா, எனக்கு ஓ மேலேயும் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிடுறாரு நம்ம கார்த்தி. மாப்பிள்ளை வேணாம் மாப்பிள்ளை, நீங்கள் இங்கேருந்து போங்க, நான் வந்து போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம், பிரச்சனைன்னு ஆயிடுச்சுன்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஏதாவது சொல்லுவாங்கிற மாதிரி பார்க்கும்போது இது எல்லாத்தையும் சந்திரகலா வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. அப்படியா வந்தோடனே பிரச்சனை ஆயிடுச்சா, இந்த பிரச்சனையை வச்சே நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலான்னு அவங்க ரொம்ப கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா அந்த இடத்துல. நீங்கள் நான் யாருன்னு தெரியாமல் பேசுகிறீங்கன்னு சொல்லி அவர் அதிகாரத்தை எப்போதும் போல் மாஸ் பண்ணுறாரு. ஃபோன் அடிக்கிறாரு. சரியா நீ ஃபோன் அடி, யாருக்கு பெருசாக ஃபோன் அடிச்சிருவ, என்ன மேல் இடத்துக்கு ஃபோன் பண்ணிடுவியோ, பண்ணிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே நான் இது மாதிரி கார்த்தி பேசுகிறேன், சொல்லுங்கள் சார், இங்கே தேவையில்லாமல் வந்து ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன ஏது கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. ஃபோனில் யார் யா சொல்லு, உனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருக்காங்களா, இல்லை ஆப்போசிட்டில் வந்து ஏதோ பெரிய இடத்துலேருந்து ஃபோன் வந்த மாதிரி தெரியுதா சார், நீங்கள் கொஞ்சம் வீடியோ காலில் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வீடியோ காலில் வந்து வராங்க. இவ்வளோ நேரம் யார்கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சோன்னே அப்படியே பார்த்துட்றாங்க. நீ யார்கிட்ட வந்து பிரச்சனை வச்சுருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உன்னால் எப்போ பார்த்தாலும் இம்சியாகவே போச்சே, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, அவர் நினச்சாருன்னு வச்சுக்க உனக்கு இப்பயே வேலையை விட்டு அனுப்ப முடியும், என்ன அனுப்பிச்சிட்டா? என்ன சார் சொல்கிறீங்க, அவர் யார் தெரியுமா, எத்தனை கோடி ரூபாய்க்கு அதிபதி தெரியுமா, சும்மானு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாத, அவர்கிட்ட வந்து மரியாதையாக மன்னிப்பு கேளு, மன்னிப்பு மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் எப்படி சார் மன்னிப்பு கேட்க முடியும், உனக்கு ரொம்ப பெரிய ஆள்லாம் தெரியுமா, அவங்க எல்லாருமே வந்து கார்த்திக்கு கீழே தான் இருக்காங்க, உனக்கு யார் தெரிஞ்சாலும் சரி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே, என்னடா பார்க்கறதுக்கு வந்து சிம்பிளாக ஆள் இருக்காப்புல கேட்டால் இவரையே வந்து தூக்கி வாரி போடுற மாதிரி பேசுகிறாங்க. சரி சார் நான் உடனே வந்து மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வையா, திருப்பி திருப்பி இந்த மாதிரி பேசாத அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திகிட்ட வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. என்ன சார் பேசிட்டீங்களா? ஆ பேசிட்டேன் சார், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட சொல்லிவிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. எங்கள் மாமா தப்பே பண்ணலை, நானும் இங்கே இருந்ததெல்லாம் வந்து விசாரித்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்டேயும் நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், இல்லாட்டி நடக்கிறதே வேறங்கிற மாதிரி கார்த்தி வந்து பிச்சு உதறாரு. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்னடா அது சத்திய சோதனையாக போச்சேன்னு சொல்லி அந்த இடத்துல சாரி சார் என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. இவங்கள்ட்ட மட்டும் தான் மன்னிப்பு கேட்பீங்களா, என் பாட்டிக்கிட்ட வந்து கேட்க மாட்டீங்களா? நீங்கள் சொன்னீங்க, அதிகாரி பேசினாப்புல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும், தேவையில்லாமல் பெருசாக்காதீங்க தம்பி, உங்ககிட்ட எல்லாமே இருக்குங்கிறதுக்காக என்னெல்லாம் வந்து பகச்சிக்காதீங்க, அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்கும்போது நீங்கள் இங்கேருந்து போக முடியாதுன்னு சொல்லி சுற்றி கார்த்தி வந்து சொன்னோன்னே ஏகப்பட்ட பேர் வந்து ரவுண்டாகி நின்றுட்டுறாங்க. அவரால் வெளியில் போக முடியல. பார்த்துக்கோங்க, பாட்டிக்கிட்ட பிரச்சனை பண்ணாலும் யார்கிட்ட பிரச்சனை பண்ணாலும் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பரவாயில்லையே, கார்த்தியோட அதிகாரத்தை பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கே, நான் எப்படிப்பட்ட மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு அமையணும்னு நினச்சனோ அதே மாதிரி தான் வந்து அமைஞ்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கார்த்தி மாப்பிள்ளை எவ்வளோ தைரியமாக இருக்காப்புல. சந்திரகலாவுக்கு ஒன்றுமே புரியல, எப்படா அது இவனுக்கு இவ்வளோ தைரியம் இருக்குது, சாதாரண ஒரு சிலம்பம்னு நினச்சி பார்த்தா இவன் என்னடா இவ்வளோ மாஸ் பண்ணுறான், அதுவும் எதுக்குற ஆள் வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம், அவர் என்னடா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம கார்த்திங்கிற மாதிரி சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி ஃபோனில் யார்கிட்ட தான் பேசுகிறான் ஒன்றும் புரியலையே, அப்படி இவன் யார் என்ன ஏதுன்னு நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்திரகலாவுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள்லாம் வந்துருச்சு. கார்த்தி மிகப்பெரிய ஆளாக இருக்காப்புல, என்ன ஏதுன்னு தெரியலையே, கார்த்திக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம், இந்த திருவிழாவில் வந்து இவ்வளோ வந்து மாஸ் பண்ணுறாப்புல, பவரை காட்டுறாப்புல, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்திரகலா.
அப்போன்னு பார்த்து சரிங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது பாட்டி சரியான இது சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஜாமானையும் கீழே எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னோன்னே மயில் வாகனம் வாப்பானோன்னே எல்லா பாட்டிக்கு பையில் வச்சுருந்த எல்லா ஜாமானையும் வந்து கூடையிலேருந்து கீழே எடுத்து வைக்கிறாங்க. என்ன தம்பி இப்போ தான் கஷ்டப்பட்டு வந்து வச்சேன், சும்மானு இருங்க சார், நீங்கள் தானே எடுத்து வச்சு பார்த்தீங்க, திருப்பியும் இது எல்லாத்தையும் வந்து திருப்பியும் இந்த பையில் வைங்கங்கிற மாதிரி கார்த்தி வந்து பிச்சு உதறாப்புல இது எல்லாத்தையும் வந்து நான் வச்சு தான் ஆகணுமானோன்னே அப்படியே கீழே குனிஞ்சு ஒவ்வொரு ஜாமானாக வந்து அந்த கூடையில் வந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த இடத்துல வேறு லெவலில் கார்த்தி வந்து மாஸ் பண்ணிடுறாரு. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தியை பார்த்து எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. தம்பி இப்படியெல்லாம் தைரியமான ஒருத்தரை நாங்கள் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப சந்தோஷமாக எல்லாரும் கார்த்திக்கு வந்து பாராட்டு வந்து தெரிவிக்கிறாங்க, கை தட்டி வரவேற்கிறாங்க அந்த இடத்துல.